அனைவருக்கும் வணக்கம். அசுபதி நட்சத்திரக்காரரா நீங்கள்? அப்போ உங்கள் குடும்பத்தில் யாரேனும் அரசு பணி செய்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதே நேரம் தகப்பனிடம் தேவையில்லா வம்பு வழக்கில் ஈடுபட நேரும். இந்த அசுபதி நட்சத்திரக்காரர்கள் வீட்டில் மருத்துவம் துறையில் இருப்பவர்களும் இருப்பார்கள். சிலர் பாட்டி வைத்தியம், பச்சில வைத்தியம் செய்பவர்கள் இருப்பார்கள். குதிரை போல் அதிவேகத்தில் செயல்படக்கூடியவர்கள் இந்த அசுபதி நட்சத்திரக்காரர்கள். சற்றே முன்கோபமும் அதிகரிப்பதற்கான வாய்ப்பெல்லாம் உண்டு. முன்கோபக்காரர்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். சில நேரம் தேவையில்லா விரயங்கள்லாம் ஏற்படும். சில அசுபதி நட்சத்திரக்காரர்கள் தேவையில்லாத விஷயத்தில் தானே மூக்கம் நுழைப்பார்கள். இதனால் நிம்மதி பறிபோகும், தூக்கம் பறிபோகும், தேவையில்லா மனச்சஞ்சலங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பெல்லாம் உண்டு. இந்த அசுபதி நட்சத்திரக்காரர்கள் பூர்வீகத்தை விட்டு மாறி இருந்தால் மிகவும் நல்லது. குதிரை போல் விரைவாக செல்லக்கூடிய ஆற்றல் உண்டு. சிலர் தெய்வீக பணிகளில் ஈடுபடுவதற்கான வாய்ப்பெல்லாம் இருக்கிறது. இந்த அசுபதி நட்சத்திரக்காரர்கள் தான் எடுத்த செயலை உடனே முடிக்க நினைப்பார்கள். அது ஒரு வகையில் நல்லதுதான். இந்த அசுபதி நட்சத்திரக்காரர்கள் கூடுமானவரை கயக்கிரிவரை வழிபாடு செய்து வந்தால் எப்போதும் நன்மை பெறலாம். என அசுபதி நட்சத்திரக்காரர்களுக்கு ஆரம்பத்தில் கல்வியில் நாட்டம் குறையத்தான் செய்யும். சற்று கவனம் செலுத்தினால் எதிர்காலத்தில் அரசு பணியில் பிரகாசிப்பதற்கான வாய்ப்புகளாம் இந்த அசுபதி நட்சத்திரக்காரர்களுக்கு உண்டு. அசுபதி நட்சத்திரக்காரர்கள் என்றும் இளமையுடன் செயல்பட நினைப்பீர்கள். அசுபதி நட்சத்திரக்காரர்கள் சிலர் தாமரை இலையில் பட்ட நீரை போல பட்டும் படாமல் இருக்க நேரும். அது ஒரு வகையில் நல்லது என்றுதான் சொல்ல வேண்டும். சில